Hi, hello, welcome. இது நம்முடைய Kalam Dream Academy channel. இந்த சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வகுப்பு 12 இயல் 2னுடைய துணைப்பாட பகுதியை பார்க்க போகிறோம். துணைப்பாடத்தினுடைய தலைப்பு முதல் கல், ஆசிரியர் உத்தம சோழன். முதல்ல உத்தம சோழனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இந்த கதைக்குள்ளே போகலாமா? உத்தம சோழனுடைய இயற்பெயர் செல்வராஜ். நமக்கு பாடப்பகுதியாக இருக்கின்ற இந்த முதல் கல் என்ற கதை அவருடைய தஞ்சை சிறுகதைகள் என்ற தொகுப்புல இருந்து இடம்பெற்றுள்ளது. அடுத்து அவர் பிறந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி அருகில் உள்ள தீவாம்பாள்புரம். இங்கே அவர் பிறந்த ஊர் திருத்துறைப்பூண்டி அருகில் உள்ள தீவாம்பாள்புரம். அடுத்தது அவருடைய சிறுகதை தொகுப்புகள் பார்த்தோம்னா மனித தீவுகள், குருவி மறந்த வீடு. அடுத்து அவருடைய புதினங்கள்னு பார்த்தீங்கன்னா தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள் உள்ளிட்ட புதினங்களை எழுதியிருக்கார். அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா, இவர் நடத்திய திங்கள் இதழ், அதாவது 12 ஆண்டுகளாக உத்தம சோழன் நடத்திய திங்கள் இதழ். திங்கள் இதழ்னா மாத இதழ், அதனுடைய பெயர் கிழக்கு வாசல் உதயம். ஸோ இதில் ஏதாவது ஒரு வினாக்களை ஒரு மதிப்பெண் வினாக்களாக கேட்கலாம். உத்தம சோழனுடைய இயற்பெயரை கேட்கலாம், இல்லைன்னா அவர் நடத்திய திங்கள் இதழ்களை பற்றி கேட்கலாம். ஸோ ஒரு மதிப்பெண் வினாக்களை முழுமையாக படிச்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். இப்போ கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையினுடைய நாயகன் மருதன். அவனுடைய கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவனுடைய கதாபாத்திரத்தை பற்றி சொல்லணும்னா, அவன் ஒரு ஏழை விவசாயி. அவனுக்கென ஒரு காணி நிலம், அதாவது ஒரு கையகலம் சின்ன நிலம் கூட சொந்தமாக கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்க ஒரு விவசாயியான மருதன் பெரிய வெள்ளத்திலிருந்து, பெரிய மழையில இருந்து தன்னுடைய ஊரை காப்பாற்றுகின்ற ஒரு நிகழ்வு. அதாவது எல்லாருக்குமே தன்னுடைய நிலம்னா ஒரு அக்கறை இருக்குது, தன் நிலத்தை காப்பாற்றணும் எப்படியாவது, நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினைப்பவர்களுக்கு மத்தியில் பார்த்திங்கன்னா தனக்குன்னு சொந்தமாக நிலமே இல்லைனா கூட தான் வாழ்கின்ற இந்த ஊர் நல்லா இருக்கணும், இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், பயிர்கள் அழிஞ்சு போகாமல் பாதுகாக்கணும் என்ற நல்ல எண்ணம் கொண்டவன் இந்த மருதன். ஸோ இந்த மருதனின் பண்பு நலன்களை பற்றி, அதாவது நெடுவினாவே வினா எப்படி இருக்குன்னா, பொறுப்புணர்ச்சி இன்றி இருந்த ஊரை மருதன் தன் பொறுப்புணர்வால் மாற்றிய மருதனின் பண்பு நலன்களை விவரிக்க. ஸோ ஒரு தனி மனிதனுடைய மாற்றம் ஒரு ஊரையே எப்படி மாற்றுது என்பதுதான் இந்த இயல் 2 துணைப்பாடத்திற்கான நெடுவினா. இப்போ நாம் கதைக்குள்ளே போகலாம்.
இந்த கதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஊர் என்ற எந்த கிராமம் என்று கொடுக்கப்படலை. ஆனால் இந்த ஆற்றை பற்றி இந்த கதையில் வர்ற ஆற்றினுடைய பெயர் வளவனாறு. சரிங்களா? இந்த வளவனாற்றினுடைய வடகரையில் இந்த மருதன், நம்முடைய கதையின் நாயகன் மருதன் வடக்கு பக்கமாக நின்று அந்த வளவனாற்றை பார்க்குறான். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேல் என்று வயல்வெளிகள் ஃபுல்லாக வயல் முழுக்க பயிர்கள் வளர்ந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. ஆனால் அறுவடை பண்ணுற சூழலில் பார்த்திங்கன்னா பெரிய மழை அந்த ஊரில் பெய்யுது, தொடர் மழை. அதனால் என்ன ஆகுதுன்னா அந்த ஊரில் இருக்க தண்ணி வடியாமல் அந்த பயிர்களுக்குள்ள அந்த வயலுக்கு முழுக்க என்ன இருக்குது, தண்ணி தேங்கி இருக்குது. சரிங்களா? கதை புரியுதா? அதாவது தொடர்ந்து ஒரு வாரம் மழை பெய்த காரணத்தினால அந்த ஊர் முழுக்க தண்ணி. இன்னும் 2 நாள் அந்த தண்ணி தேங்கி நின்றால் கூட எங்கே அந்த பயிர்களில் தேங்கி நின்னா பயிர்கள் முழுக்க அழுகி விடுகின்ற சூழ்நிலை. எப்படியாவது பயிரை காப்பாற்றணும். அவன் அந்த வளவனாற்றினுடைய வடகரையில் நின்று அந்த ஆற்றை சுற்றி பார்க்குறான். நான் முதல்ல சொன்னேன், அவனுக்கு சுயமாக நிலம்னு எதுவுமே கிடையாது. அவன் ஒரு ஏழை விவசாயி. அந்த வளவனாற்றை சுற்றி அவன் பார்க்கும் பொழுது திடீர்னு ஒரு யோசனை தோணுது. ஏன்னா இந்த ஊரினுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊரை சுற்றி, அதாவது 8 ஊரினுடைய தண்ணியும் இந்த ஊரை தாண்டி தான் அந்த வளவனாற்றுக்குள்ளே போகணும். சரியா? 8 ஊரினுடைய தண்ணியும் இந்த ஊரை தாண்டி இந்த கதையில் வர இந்த வளவனாற்றை சென்று சேரும். ஆனால் என்ன ஆச்சு, அந்த தண்ணீர் எதுவுமே வளவனாற்றை போய் சேரலை. ஏன் சேரலை அப்படின்னு பார்த்தா அந்த வளவனாற்றை சுற்றி 3 மைல் தூரத்துக்கு, இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும், இந்த வளவனாற்றை சுற்றி 3 மைல் தூரத்துக்கு, அதாவது அந்த ஆற்றை சுற்றி 3 மைல் தூரத்திற்கு அடர்த்தியான காட்டாமணக்கு செடிகள் வளர்ந்துருக்கும். அது லேசாக இல்லை, தண்ணியே போக முடியாத அளவிற்கு அந்த ஊர் ஆற்றை சுற்றி 3 மைல் தூரத்துக்கு இந்த காட்டாமணக்கு செடிகள் ரொம்ப அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. அதனால் இந்த பக்கம் இருக்க தண்ணி அந்த காட்டாமணக்கு செடிகளை தாண்டி அந்த பக்கம் போக முடியல.
எது தடுத்திருக்கு? அப்போ இந்த காட்டாமணக்கு செடிகள் தடுத்திருக்கு. இதை பார்த்த உடனே இந்த மருதனுக்கு ஒரு யோசனை. இந்த காட்டாமணக்கு செடிகளெல்லாம் அறுத்துட்டாக்கா இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும், அப்போ நம்ம பயிர்களை எல்லாம் காப்பாற்றிடலாம். அப்போ நம்ம பயிர்களை காப்பாற்ற நல்ல யோசனை கிடச்சிருச்சு அப்படின்ற அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியோடையும் அந்த ஆற்றிலேயே மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான் மாரிமுத்து என்பவன். இதுதான் நம்ம கதையில் சந்திக்கிற இரண்டாவது கதாபாத்திரம். கதைப்படி முதல்ல மருதனை பார்த்தோம், இப்போ இரண்டாவது மீன் பிடிச்சி அவனுக்கு வந்து அங்கே மீன் பிடிக்கிறது, அதை கொண்டு போய் விற்கிறதுன்றதான் தொழில். அதை தவிர வேறு எந்த விவரங்களும் இருக்காது. வழக்கமாக அவன் அந்த ஆற்றில் மீன் பிடிப்பான். அதே போல் அவனும் அன்றைக்கு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அதை பார்த்த உடனே இந்த மருதன் தன்னுடைய யோசனையை சொல்கிறான். இந்த சனியம் பிடிச்ச காட்டாமணக்கு செடிகளையெல்லாம் அகற்றிட்டோன்னு வச்சுக்கோ, நம்ம ஊரையும் பயிரையும் காப்பாற்றிடலாம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறான். இதை கேட்டு இந்த மாதிரி சட்டையே பண்ணாமல் அவன் மீன் பிடிக்கிற வேலையே சொல்லிட்டு இருக்கான். நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன கேட்டுட்டு இருக்கேன்ற விதமாக திரும்பவும் மருதன் கேட்கவும், இது தனியாளாக செய்ய முடியுமா, ஊரில் இருக்க எல்லாரையும் கூப்பிடு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு என்று சட்டையே செய்யாமல் மாரிமுத்து சொல்கிறான். ஏன்னா அவனுக்கு ஊர் மக்களுடைய மனம் புரியும் இல்லையா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை எப்படி செய்வாங்க, இவன் ஏதோ சொல்கிறான், அதுக்காக இவன் சொன்னால் எல்லாரும் வருவாங்களான்ற அந்த ஒரு புரிதலில் இந்த மாரிமுத்து இவன் சொன்னதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. இதை பார்த்து, சி உன்கிட்ட போயும் போய் நான் சொன்னனே அப்படின்னு மனம் வெறுத்து போன மருதன் அடுத்து அப்படியே ஊருக்குள்ளே நடக்கிறான். அங்கே யாரை பார்க்குறான்றது தான் அந்த ஊரினுடைய மிராசுதார் கிழவன் காளியப்பன். ஸோ அவரை சந்திக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த ஊரில் நிறைய குளங்கள், குளத்தில் இருக்க பூக்கள், அங்கே இருக்க கோவில்னு பல இடங்களை கடந்து தான் போகிறான். ஆனால் அது எதுலையுமே அவன் மனம் லயிக்கலை, எதையுமே ரசிக்கலை. அவன் மனசு முழுக்க என்ன இருந்ததுன்னா, எப்படியாவது பயிர்களை காப்பாற்றிடணும், இன்னும் ஒரு நாள் மழை பெய்யலைனா கூட பரவாயில்ல, ஆனால் மழை தண்ணி அந்த வடியாமல் இருந்தால் பயிர்கள் மொத்தமாக அழுகிடுன்ற இந்த சூழ்நிலையில் அவன் மனசு முழுக்க எப்படியாவது பயிரை காப்பாற்றணுன்ற ஒரே எண்ணத்தோடு தான் அவன் நேராக அந்த மிராசுதார வீட்டுக்கு போகிறான். அந்த மிராசுதார வீடு இல்லை, அவங்க வேலை செய்துட்டு இருந்த ஒரு இடத்துக்கு போகிறான். மிராசுதாரும் அவருடைய மனைவி முல்லையம்மாவும். அந்த மிராசுதாருடைய பெயர் என்னன்னா கிழவன் காளியப்பன். ஸோ இரண்டு பேருமே முதியவர்கள் தான். அந்த மழைக்காலத்தில் கூட உழைத்து பிழைக்கணும், சும்மா வெட்டியாக இருக்கக்கூடாது, அவங்களுக்கு இல்லாத வசதியே கிடையாது, ஆனாலும் உழைத்து பிழைக்கணும்னு அவர் மரத்து மேலே ஏறி இந்த தள்ளாத வயதுலேயும் தன்னுடைய ஆடு மாடுகளுக்கு கிளைகளை ஒடிச்சு போட்டுட்ருக்காரு. அப்போ மருதனுக்கு என்ன எண்ணம்னா, இவர் வந்து ஊரில் பெரிய மனுஷன், இவர் சொன்னால் எல்லாரும் கேட்பாங்கன்ற எண்ணத்தில் அவரை தேடி வந்து இதே செய்தி, அதாவது மாரிமுத்துக்கிட்ட சொன்ன அதே செய்தியை சொல்கிறான். இந்த வளவனாற்றை சுற்றி இருக்க காட்டாமணக்கு செடிகளை அகற்றிட்டோன்னா ஊரில் இருக்க மொத்த தண்ணீரும் இந்த ஒரு இரவுல வடிஞ்சிரும், பயிர்களை காப்பாற்றிடலாம் அப்படின்ற ரொம்ப நம்பிக்கையாக அதே செய்தியை இந்த கிழவர் காளியப்பர்கிட்டையும் பகிர்ந்துக்கிறான். முதல்ல அவரும் சரின்னு சொல்கிற மாதிரி யோசிக்கிறாரு. ஆனால் தன்னுடைய மனசுக்குள்ளே என்ன யோசிக்கிறாருன்னா, தான் இந்த காரியத்தை முன்னெடுத்து செஞ்சோன்னா, அதான் தான் முன்னாடி இருந்து செய்தேன்னா அதற்காக ஒரு 1000 2000 நான் செலவு பண்ணணும், ஆனால் ஊருக்காக நான் ஏன் செலவு பண்ணணும், எல்லாருக்கும் என்ன நஷ்டமோ அதே நஷ்டத்தை எனக்கும் வந்துட்டு போகுது, இவன் சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு செய்தால் நான் தான் நஷ்டப்பட்டு நிற்கணும், நட்டப்பட்டு நிற்கணும் அப்படின்ற மன யோசனையோட அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரும் ஒரு காரணம் சொல்கிறார். நாளைக்கு என்னுடைய மகள் வீட்டுக்கு போகணும், அங்கே ஒரு விசேஷம் இருக்குது, அதனால் நான் விடிய காலையிலேயே வண்டி கட்டி ஊர்லேருந்து கிளம்பிடுவேன், இல்லைன்னா கண்டிப்பாக நான் வந்து உனக்கு உதவி செய்திருப்பேன், இந்த ஒரு காரணத்தினால் நான் என்னுடைய மகள் வீட்டுக்கு போகிறதுனால தான் என்னால் உதவி செய்ய முடியலன்னு அவரும் ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சிடுறார். மனம் வெறுத்து போன மருதன் திரும்பி பார்க்காம நேராக வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வரல, ஊர் எல்லையை தாண்டி போகிறான். ஊர் எல்லையை தொடும் பொழுது அங்கே எதிர்க்க ஒருத்தனை பார்க்குறான். அவனுடைய பெயர் பிரேம்குமார். அவனுடைய இயற்பெயர் நாகூர் பிச்சை. ஸோ நாகூர் பிச்சை என்ற தன்னுடைய பெயரை பிரேம்குமார் என மாற்றிக்கொண்டவன் இவன். இதை கூட ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம். பிரேம்குமாரனுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்கலாம். அது நாகூர் பிச்சை. அவன்தான் இந்த கிராமத்தினுடைய முதல் பட்டதாரி. சரி, முதல் பட்டதாரி ஊருக்கு ஏதாவது செஞ்சானான்னு பார்த்தா அதுதான் கிடையாது. நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் ஆயிருக்கானா, அதுக்கு என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ அப்படி வெட்டி வேலை செய்துட்டு இருந்தவன் தான் இந்த பிரேம்குமார். இருந்தாலும் ஊரில் ஒரு சில பொது வேலைகளை இவன் ஈடுபடுறதுனால இவன்கிட்ட சொன்னா, படித்தவனாச்சே இவன் ஏதாவது உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி மருதன் இதே செய்திகளை இந்த பிரேம்குமார்கிட்டையும் சொல்கிறான். அவன் சிரிச்சுக்கிட்டே என்ன பதில் சொல்கிறான்னா, எல்லாத்தையும் கேட்டு முடிச்சதுக்கப்புறம், என்ன மருதன்னு நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, இதை செய்யறதுக்கு தான் நம்ம அரசாங்கத்தில் PWD department இருக்கே, அவங்கக்கிட்ட ஒரு பெட்டிஷன் போட்டால் 2 நாளில் வந்து செய்ய போகிறாங்க. மருதனுடைய முகமே மாறி போச்சு. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் தண்ணி தேங்கி இருந்தால் கூட பயிர்கள் எல்லாம் அழிஞ்சு போகிற நிலமை. ஆனால் அது அந்த பிரேம்குமாருக்கு புரியலை. எப்போ PW டிபார்ட்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதி போடுறது, அவங்க எப்போ வந்து இதெல்லாம் சரி செய்யாது.
அவனுக்கு உள்ள சூழ்நிலை புரியல. அப்படி இல்லை பிடபிள்யூடிக்கு சொல்ல முடியலனா கூட எனக்கு நிறைய இன்ஜினியர்ஸை தெரியும், நானே 4 பேரை கூப்பிட்டு வந்து வேலை செய்ய முடியும். ஆனால் என்னால் இப்போ செய்ய முடியாது. ஏன்னா என்னுடைய தலைவருக்கு பிறந்த நாள், அதாவது இவர் ஒரு ரசிகர் மன்றத்துக்கு தலைவராக இருக்கான்னு சொன்னாலே அந்த என்னுடைய தலைவருக்கு இன்று பிறந்த நாள், அதனால் 2-3 நாட்களுக்கு நான் ரொம்ப பிஸியாக இருப்பேன், அதனால் 2-3 நாள் கழித்து ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருதனுடைய பதிலுக்கு கூட காத்திருக்காம அந்த பட்டதாரி இளைஞன் கிளம்பிட்டான். இதை கேட்டு மிகவும் மனம் நொந்து போன மருதன் அப்போ கூட விடலை. அவன் வீட்டுக்கு போகிற வரைக்கும் வழியில் பார்க்குற எல்லார்கிட்டேயும் இதே கதையை சொல்லி எப்படியாவது இந்த காட்டாமணக்கு செடியை பிடுங்கி போகணுன்னு ஊரில் இருக்க ஒருத்தர் விடாமல் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டான். ஆனால் சொல்லி வச்ச மாதிரி பாருங்க, அந்த ஊரில் இருக்க எல்லா மக்களுக்கும் இன்றைக்கி ஏதோ ஒரு வேலை இருந்தது. ஸோ ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவர்களால் வர முடியாதுன்னு அந்த பொறுப்பை தட்டி கழிச்சிட்டாங்க. மனம் நொந்து போன மருதன் வீட்டுக்கு போகிறான். மனைவி வந்து அவனுடைய மனைவி பெயர் அல்லி. அவள் இவன் முகத்தை பார்த்த உடனே என்ன ஆச்சுன்னு கேட்குறான். அவன் மனசில் இருந்த மொத்த சோகத்தையும் இது வரைக்கும் என்ன நடந்ததோ அத்தனையும் மனைவி கிட்ட சொல்கிறான். அவளுக்கு சிரிக்கிறதா அழறதானே தெரியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவளுக்கும் அவங்க குடும்ப சூழ்நிலை தெரியும், நமக்குன்னு ஒரு நிலம் கூட கிடையாது. சொந்தமாக நிலம் வச்சுருக்கவங்களே அதை பற்றி கவலைப்படணும், சொந்தமாக நிலமே இல்லாமல் கூலி வேலை செய்கிற நாம எதற்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, ஊரில் எல்லாருக்கும் என்னவாச்சோ அதுவும் நமக்கே ஆகட்டும் அப்படின்னு அவளும் என்னென்னமோ சமாதானப்படுத்துகிறான். அவன் சமாதானம் மாதிரி தெரியல. அதற்கப்புறம் அவனுக்கு சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறான். அதை வந்து உணர்வே இல்லாமல் தட்டில் என்ன சாப்பாடு இருக்குன்ற அந்த உணர்வு கூட இல்லாமல் அவனும் சாப்பிட்டு அப்படியே படுத்துடுறான். விடியிற அதாவது பொழுது புலர்ற நேரத்தில் மனைவி அல்லி வந்து பக்கத்தில் படுத்திருந்த மருதனை தேடுறா. அவனை காணோம். உடனே அவளுக்கு என்ன யோசனைன்னு தோணுச்சுன்னா, கண்டிப்பாக அவன் அங்கே தான் போயிருப்பான். எங்கே? அந்த வளவநாட்டிற்கு. அவள் அங்கே போய் பார்க்குறான். அவன் தன்னந்தனி ஆளாக நின்று அந்த காட்டாமணக்கு செடிகளை அறுத்துக்கிட்டு இருக்கான். அவளுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு கண நேரம் யோசிச்சவ அவளும் தன்னுடைய புடவையை இறுக்கமாக இழுக்கி சொருகிக்கிட்டு அவன் அறுத்து போட்ட காட்டாமணக்கு செடிகளை எல்லாம் என்ன பண்ணா கரையில் அள்ளி வந்து போட ஆரம்பித்தான். முதல்ல மருதன் மட்டும்தான் வேலை செய்தான். அவனை பார்த்த அவனுடைய மனைவி அல்லியும் அவன் அறுத்து போட்ட அந்த நெய்வேலி காட்டாமணக்கு செடிகளை அள்ளிட்டு வந்து கரையில் போட்டான். இப்போ தூரத்தில் இந்த வழக்கமாக இந்த மீன் பிடிப்பான் இல்லையா மாரிமுத்து, அவன் இவங்க ரெண்டு பேர் வேலை செய்கிறத பார்த்தான். அவன் மனசில் என்ன நினச்சானோ அவனும் தூண்டில் எடுத்துகிட்டு வந்து ஓரமாக போட்டு, எல்லாம் இந்த காட்டாமணக்கு செடிகளால் தான், இதை பிடுங்கி போட்டால் எல்லாம் சரியாயிடும். அவனும் அவனுடைய பங்குக்கு அந்த செடிகளை அறுக்க ஆரம்பித்தான்.
கொஞ்ச நேரம் ஆகும் பொழுது இந்த மிராசுதார் இருக்கார் இல்லையா, கிழவர் காளியப்பர், அவர் சொன்ன மாதிரியே தன்னுடைய மகள் வீட்டுக்கு போயிட்டுருக்காரு. நேற்றைய தினம் மருதன் இந்த ஆற்றை பற்றியும் அந்த ஆற்றில் மண்டி கிடந்த செடிகளை பற்றியும் சொன்னதுனால அவருடைய பார்வை சரியாக அந்த வளவன் ஆற்றின் மேலே விழுந்துச்சு. அவருக்கு ஆச்சரியம். ஏன்னா தன்னந்தனியாக 3 பேர் மட்டும் அவ்வளோ பெரிய செடிகளை கொஞ்சம் கொஞ்சமாக அறுக்க முயற்சி பண்ணுறாங்க. யார் யார்? மருதன், அல்லி, மாரிமுத்து. இதை பார்த்த உடனே இவருக்கும் மனசு என்னவோ போல ஆயிடுச்சு. போயிட்டு இருந்த வில்லு வண்டியிலேருந்து இறங்கி வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு அவரும் அந்த ஆற்றுல இறங்கி அந்த செடிகளை அறுக்க ஆரம்பிக்கிறார். இந்த செய்தி கிழவர் காளியப்பனுடைய வண்டிக்காரர் மூலமாக ஊர் முழுக்க பரவி ஊரில் இருக்க எல்லா மக்களும் அந்த வளவனாற்றை நோக்கி வந்துட்டாங்க. ஸோ ஊரில் இருக்க ஒட்டுமொத்த மக்களுடைய முயற்சியால் அந்த காட்டாமணக்கு செடிகள் அகற்றப்பட்டு அந்த மழைநீர் எல்லாம் வடிஞ்சு அந்த ஊரினுடைய பயிர்கள் பாதுகாக்கப்பட்டது. இது யாரால? மருதனுடைய பண்பு நலனால். ஸோ மக்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் அந்த தனி மனிதனுடைய முயற்சி மக்களுடைய மனமாற்றத்துக்கு காரணமாக இருந்தது. இதுதான் இந்த கதையினுடைய உட்கோள், மைய கருத்துன்னு சொல்லலாம். சரியா? இந்த கதையினுடைய உட்கோள் சில நேரம் ஒரு மதிப்பெண் வினால கேட்கலாம். அப்போ என்ன சொல்லணும்னா, தனி மரம் தோப்பாகாது. 4 ஆப்ஷன் இருக்கும். அப்போ அதில் எது சூஸ் பண்ணணும்னா தனி மரம் தோப்பாகாது. ஏன்னா இது வந்து ஏன்னா இதனுடைய காட்டாமணக்கு செடி வந்து கிட்டத்தட்ட 3 மைல் தூரத்துக்கு வளர்ந்துருக்கு. எவ்வளோதான் நம்ம அறுத்தாலும் அரை மைலை கூட தாண்ட முடியாது. ஸோ ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்தனால தான், மருதனுடைய முயற்சி தான் தொடக்கம்னா கூட ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்ததுனால தான் இது சாதிக்க முடிஞ்சது. இதையே நுழையும் முன்லையும் சொல்லியிருப்பாங்க, தனி மனிதனால் சாதிக்க முடியுமா அப்படின்ற வார்த்தை. அப்போது இதனுடைய உட்கோள் என்ன? தனி மரம் தோப்பாகாது. ஸோ தனியாக ஒன்றும் செய்ய முடியாது, ஊர் கூடி தான் செய்ய வேண்டும் என்பதுதான் இதனுடைய உட்கோள். இதில் இருக்க ஒரு மதிப்பெண்களும் பார்த்துருக்கணும். இதில் வருகின்ற கதாபாத்திரங்களுடைய பெயர்களும் சரியாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். நெடுவினா எழுதுகிறவங்க முக்கியமாக பின்பற்ற வேண்டியது அந்த ஆற்றினுடைய பெயர், அந்த காட்டாமணக்கு செடிகளுடைய பெயர். முக்கியமாக துணைப்பாடம் எழுதுகிறோன்னா கண்டிப்பாக அந்த கதாபாத்திரங்களுடைய பெயர்களை ஒரு முறை பிழை இல்லாமல் எழுதி பார்த்தோன்னா முடிந்த வரைக்கும் பிழைகளை குறைக்க முயற்சி செய்யலாம். அதனால் நெடுவினா படிக்கிறவங்க இதையெல்லாம் பின்பற்றினா சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.